அதாவதுங்க, நம்ம மதுரை மண்ணுக்கும் மதுரை மக்களுக்கும் தனி வீரம் உண்டுன்னு சொல்ல எடுத்துரைக்க காரணமா இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா அப்படிப்பட்ட jallikattu 2024ல மிகப்பெரிய ஒரு அரங்கத்துல, அதாவது ஜல்லிக்கட்டுக்குன்னு தனி ஸ்டேடியம்ல நடக்க போகுதுங்க.
jallikattu.
44 கோடி செலவுல 16 ஏக்கர்ல அலங்காநல்லூர்ல இருந்து கொஞ்சம் உள்ள கீழே கரைங்கிற இடத்துல மிக மிக பிரம்மாண்டமா வேலை நடந்துட்டு இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா அதிகாரிகள் தங்குறதுக்கும், மாடுபிடி வீரர்கள் தங்குறதுக்கும், மாடு கொண்டு வர ஓனர்கள் தங்குறதுக்கும், இது மட்டும் இல்லாம எக்கச்சக்கமான பேர் உட்கார்ந்து ஒரே நேரத்துல இந்த ஜல்லிக்கட்டை கோலாகலமா கொண்டாடி மிக பிரம்மாண்டமா பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டேடியம் தான் இந்த ஸ்டேடியம். நான் சொன்ன மாதிரி 44 கோடி செலவுல கட்டிட்டு இருக்காங்க. இது இந்த 2023வது வருஷம் 3வது மாசம் நடக்க ஆரம்பிச்சு இப்போ வரப்போற டிசம்பர்ல முடிய போதான். 2024 jallikattu இந்த ஸ்டேடியம்ல தாங்க நடக்க போகுது. நம்ம ஊர்ல நம்ம சுத்து வட்டாரத்திலேயே ஜல்லிக்கட்டுக்கு ஸ்டேடியம் கட்டி அங்க ஜல்லிக்கட்டை நடத்த போறது நம்ம மட்டும்தான். ஒவ்வொரு மதுரைக்காரனுக்கும் இது ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான பெருமையான விஷயம். உடனே